ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் அந்த வழிகாட்டி அந்தோனியார் என்று சொல்லப்படுகின்ற மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோவில் ஒன்றுக்கு தான், சர்ச் ஒன்றுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே இருந்து அந்த சர்ச் வாசல்ல இருந்து அங்கால ஒரு 1.5-2 கிலோமீட்டர் மாதிரி நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் தான், எங்களுக்கு சரியான கிலோமீட்டர்ஸ் தெரியலை. அந்த தூரம் அங்கே நடந்து போகணும். அங்கே போனால் தான் நாங்கள் ஒரு குட்டி கோயில் அந்தோனியாரை பார்க்க இயலும். அதோடு வந்து இது மாதத்தில் வந்து வார முதல் செவ்வாய், ஒவ்வொரு மாதம் வர முதல் செவ்வாய் வந்து இந்த கோயிலுக்கு போகணும். அப்படி 7 செவ்வாய் போனோம்டா, ஒரு நேர்த்தி கடனை நினச்சி போனோம்டா கட்டாயம் அந்த நேர்த்தி நிறைவேறுமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால நாங்கள் எல்லாரும் போய் கொண்டிருக்கோம்.
வந்து காடு மாதிரி தான் இருக்கு, தண்ணி கூட கிடைக்காது. ஒரு எத்தனை கிலோமீட்டர் தெரியல நடந்து போகிறது, கொஞ்சம் சரியான தூரம் தான். ஸோ போய்கொண்டிருக்கோம். அங்கே போனதும் நாங்கள் அந்த கோயிலை உங்களுக்கு காணொலி மூலமாக காட்டுறோம். ஸோ நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். சுற்றி காட்டுங்க, அந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் இடம். அப்படியே போய்கொண்டிருக்கிறோம்.
சரி.
இனம் மதம் தாண்டி எந்த ஆட்கள் என்ன இது எதுவுமே இல்லை. யார் இவங்க அப்படின்றதே இல்லை. எல்லாருமே வராங்க, நிறைய பேர் வராங்க, லட்சக்கணக்கில் வராங்க. அந்த மாசத்துல வர முதல் செவ்வாய் அந்த டைம்ல. ஸோ அவ்வளோத்துக்கு இந்த அந்தோனியர் புதினமா இருந்திருக்கிறார். அதோட நாங்க இப்ப போற வழி வந்து பாம்பு வழிகாட்டிய அந்தோனியார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழியை வந்து பாம்பு தானம் வழிகாட்டி இருக்கா அவர் இருக்கிற இடத்தை அப்படின்ற ஒரு ஐதீகம். ஸோ அந்த பாதையில தான் நாங்களும் போய்கொண்டிருக்கிறோம். ஸோ வாங்க.
அந்த பாதை இருக்கா காட்டுங்க. அப்படி வடிவா பாருங்க, இதான் அந்த பாதை.
எவ்வளவு மக்கள் தொகை, எவ்வளவு கூட்டம்,
போய் பாரு, நம்ம நாங்கள் இப்போ போகிறோம்.
எவ்வளவுத்துக்கு வருந்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு போறோமோ அவ்வளவுத்துக்கு பலன் கிடைக்கும்ன்றது உண்மை. இதுக்கு முன்ன வந்து நல்ல மலையில கூட அடைமலையில கூட போயிருக்காங்க நிறைய பேர். அப்படி போயும் நேர்த்திகள் எல்லாம் நிறைவேறின டைம் கோவில்ல வந்து இவங்க அவங்களுக்கு அந்த நிறைவேறினதுக்காக நேர்த்தி கடன்களை நிறைவேற்றணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ சாப்பாடு செய்தெல்லாம் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் நிறைய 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 கண்ணீரோட தான் இந்த இடத்துக்கே நடந்து போவாங்க. ஸோ அவ்வளவுக்கு வந்து இந்த வழிகாட்டி அந்தோனியாரோட புதுமை அப்படின்னு தான் சொல்லலாம்.
பிரம்மாண்டமான கோயில்.
நம்பிக்கையோட வந்தீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். 100% உண்மை. ஸோ வாங்க ஃபுல்லா வீடியோக்குள்ள போகலாம்.
அங்கே வந்து ஒரு சிலரை கேட்டிருந்தோம், அந்தோனியார் என்ன மாதிரி உங்களுக்கு முன்னேற்றத்தை தாராராண்டா, வந்த முதல் செவ்வாயே தங்களுக்கு வந்து நம்பிக்கையாக இருந்துச்சு, வித்தியாசம் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க.
அதான்.
பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த அக்கா கோவில்ல தூக்கிடுவா பிள்ளைய. அந்தோனியாரை பார்த்தா பிறகுதான் இறக்குவா. அவ்வளோத்துக்கு நம்பி.
அவ நான் இல்ல.
இடையில இந்த தம்பியாக்கள் சிரிப்பு காட்டிட்டாங்க. ஆனாலுமே உண்மை வந்து அதுதான். அவங்க நேத்தி வச்சு அப்போ கோவிலில் தூக்கின குழந்தைய இங்கே கொண்டு வந்து அந்த கோவில் அந்தோனியரை பார்த்த பிறகு தான் இறக்குவா. அப்போ தான் பிறகு மாறி யாராச்சும் தூக்கலாம். அந்த அளவுக்கு நேத்தி வச்சு 7 செவ்வாய் நடந்து கொண்டு வாரா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். பாம்பு வழிகாட்டி அந்தோனியாருக்கு ரீச் ஆகிட்டோம். சுற்றி வர பத்தியாக தான் இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் குழந்தை பிள்ளைங்களோட இப்படியெல்லாம் வந்திருக்காங்க. இதுதான் அந்த அந்தோனியார் கோவில். சுற்றி வர காடு. இது வந்து பாம்பு வழிகாட்டின இடம். பார்த்தீங்கன்னா வெறும் தரவு வெயில் காடு மாதிரி தான் இருக்கு. என்ன, நாங்க முடிச்சிட்டு போயுமே ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இரவு ஆகியுமே வந்து கொண்டே இருப்பாங்க. வறட்சியான ஒரு இடம். சுத்தி முத்தி பார்த்தா ஒன்றுமே.
இதுதான் ST Anthony's church. இது வந்து மன்னார் மாவட்டத்தில் இருக்குது. இதில் இருந்து தான் அந்த பாம்பு வழிகாட்டின இடத்துக்கு அந்த காட்டு பகுதியில் இருக்கிற அந்த பாம்பு வழிகாட்டி அந்தோனியார்கிட்ட போகணும். இதுதான் அந்த முன் கோவில், பெரிய கோவில்.
இப்படி ஒவ்வொருவரும் நேர்த்தி கடனுக்கு வந்து சாப்பாடு பனஸ் அப்படி இப்படிலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நேர்த்தி கடன் செய்கிறார்கள். அவ்வளோத்துக்கு புதுமையான அந்தோனியாராக தான் இந்த அந்தோனியார் கருதப்படுறார். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்துக்கு அருகில் தான் இருக்குது. மன்னார் மாவட்டம் தான். சரியான அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன்.
இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய்.